ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி செஞ்சு சென்றிருக்கோம். இன்றைய தினம் ஐநூற்றி முப்பத்தி ஆறாவது நாமாவளியாக ஓம் பரஸ்மை நமாஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி எல்லோரையும் விட உயர்ந்தவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. முருகன் உயர்ந்தவராக, உயர் நலம் உடையவராக, உயர் குணமுடையவராக, உயர் சக்தி உடையவராக இறைவனை வர்ணிக்கிறது ஒவ்வொரு நாமாவளியும். இறைவனுடைய தன்மைகளெல்லாம் பார்த்துட்டே வரும். இந்த உலகத்தில் எத்தனையோ துன்பங்கள், அத்தனை துன்பத்தையும் போக்கக்கூடிய மூர்த்தியாக குமார பரமேஸ்வரனாக வெளிப்பட்டார். தேவர்கள் குறை தீர்வதற்காகவே, தீர்ப்பதற்காகவே, அசுர சக்திகளை அடக்குவதற்காகவே அவதாரம் பண்ணுறார். அப்போ உயர்கதியாக உயர் நிலையில் இருந்து எல்லாத்தையும் அனுகிரகம் பண்ணக்கூடியவர் குமார பரமேஸ்வரன். அப்போ இந்த உலகத்தில் எத்தனையோ துன்பங்களில் பெரும் துன்பம் எது அப்படின்னா திருப்பி திருப்பி பிறப்பு எடுப்பது தான். அப்போ பிறப்பு எடுக்காத நிலையை கொடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான். முக்திக்கு ஒரு வித்தாக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அப்போ அவருடைய அனுகிரகம் இருந்ததுன்னா நம்ம எல்லா பாக்கியத்தையும் அடையலாம். அதனால்தான் இறைவனை அருணகிரிநாத சுவாமிகள் வர்ணிக்கும் பொழுது இணையடிகள் பரவும் உனது அடியவர்கள் பெறுவதுவும் ஏசிடார்களோ பாசநாசனே இருவினையும் உம்மலமும் அற இரவியோடு பிறவியற ஏகபோகமாய் நீயும் நானுமாய் இருகும் வரை பரம சுகம் அதனை அருள்வாயே அப்படின்னு திருவிடமருதூர் திருப்புகழில் கேட்பார். அப்படி இறைவனை அந்த இரவாத தன்மை வேண்டும், இரவாத நிலை. அப்போ இரவாத நிலை வேணும்னா பிறவாத நிலை கிடைக்கணும். அதை செய்யக்கூடியவர் குமார பரமேஸ்வரன். அப்போ அவருடைய அனுகிரகம் இருந்தால்தான் இந்த நிலை கிடைக்கும். அதனால தான் அவருக்கு பவரோக வைத்தியநாதர்னு பேர். பல வைத்தியங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து குறைகளை போக்குறது, வியாதிகளை போக்குறது. அதில் எத்தனையோ வித வியாதிகள் இருக்குது, உடல் வியாதி, மனோவியாதி, இதெல்லாம். ஆனால் இது பிறவின்ற அந்த நோயையே போக்கக்கூடியது குமார பரமேஸ்வரனுடைய திருவடி. அந்த திருவடி என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய பிரம்மலிபியே மாற்றிடும். அவன் பா கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தேன்னுவார். என்ன வினை இருந்தாலும் அந்த வினையும் போக்கிடுவார். இந்த ஜென்மாவில் வினை இல்லாமல் வினை ஓடக்கூடிய அந்த முருகனுடைய அந்த கதிர்வேல் நம்மளை காப்பாற்றும். அது மட்டும் இல்லை, அடுத்த ஜென்மா இருந்தால் தானே தொந்தரவு, அந்த அடுத்த ஜென்மாவே இல்லாமலும் பண்ணிடுவார். அப்போ இறைவனுடைய அந்த திருவடி அனுகிரகத்தை கொடுக்கக்கூடியவர் எல்லாரையும் விட உயர்ந்தவராக இந்த நாமாவளி அவர் அழகாக வர்ணிக்கிறது. ஓம் பரஸ்மை நமாஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.